Guys அனைவருக்குமே வணக்கம். அதாவது வலியோட ஓடி வந்த ராகுல் dhoniயிடம் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் கை கூப்பி வந்துட்டு சில ரிக்வஸ்ட் வச்சிருக்காருங்க. அண்ட் அவனை வந்துட்டு அழிச்சிடாதீங்க, நல்ல பிளேயர் என்று ஒரு நல்ல அட்வைஸ் கொடுத்துருக்காரு. வித்தின் செகண்டில் வீல் சேர்லேருந்து அவரால் நடக்க முடியாதுங்க. சமீபத்தில் ஒரு ஆக்சிடென்ட் ஆனார். பட் அப்படி இருந்துமே ஓடி வந்து dhoni சில பதிவுகளை வந்துட்டு அவர் பேசியிருக்காரு. அண்டு சேம் டைம் என்னோட சீனியர் பாவம் அப்படி செய்யாதீங்கன்னு நம்ம பான்பிராக்கு அதெல்லாம் வந்துட்டு பேசுகிற அளவுக்கு நம்ம கீழ்த்தரமாக ஆயிட்டோம் பார்த்தீங்களா. இருந்தாலும் நல்ல பிளேயருங்க, இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டை பதிவு பண்ணியிருக்காரு. சின்ன பையனாக இருந்தாலும் கரெக்டாக பேசியிருக்காரு. இவர் பேசும்போது எனக்கு இவர் மேலே மரியாதை வந்திருக்கு என்று சொல்லாங்க. ஆறு ரன் வித்தியாசத்தில் ஈஸியாக நோகாமல் முட்டி விட்டு போயிட்டாங்க என்று சொல்லலாம். ஆறாறு நேற்று முளைச்ச காலையெல்லாம் முட்டிட்டு போகிறாங்க. நம்ம வெறும் பயிலாட்ட வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். உண்மையிலே இங்கே சிஎஸ்கே ஜெயிச்சிரும் சிஎஸ்கே ஜெயிச்சிரும்னு நம்ம நினைக்கிறத விட ரெண்டு கயிறை வாங்கி தொங்கிட்டு போயிடலாம். அதாவது வெற்றிக்கு பிறகு ரியான் பராக்கும் சரி, அண்டு மேட்ச் முடிஞ்ச பிறகு கை சேக் பண்ணுவாங்க இல்லையா, கை சேக் பண்ணுவாங்க, ஹக் பண்ணுவாங்க. அதுக்கு தாங்க சிஎஸ்கே வீரர்கள் லாயக்கு. அண்டு டிராவிட் ஓடி வந்துட்டாருங்க. வீல் சேர்லேருந்து ஓடி வந்துட்டாரு. கை தாங்களாம் அந்த கம்பியை பிடிச்சிட்டே வந்தாருங்க. வந்துட்டு அந்த கை ஹேண்டை பிடிச்சிட்டு வந்தார். dhoni என்ன பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காருன்னா, ருத்ராஜ் தான் எதிர்காலத்தோட இந்திய டீம் கேப்டன் அண்ட் ஒரு நல்ல பொக்கிஷமான பிளேயர். விராட் கோலி மாதிரி வர்ற எபிலிட்டி இருக்குது. அவரை வந்துட்டு அழிச்சிடாதீங்க ப்ரோ. அதாவது வந்துட்டு அவரை ஃப்ரீடமாக செயல்பட விடுங்க. அவருக்கு வந்துட்டு கேப்டன் மெச்சூர் இல்லைன்னே வைங்க, ஓகேவா. ஏன்னா மூணு பேர் தலையிடுறாங்க, M S Dhoni and Stephen Fleming. ஒரு கேப்டன் வந்து ஆன் the கிரவுண்டில் அவரோட முடிவு தாங்க தன்னிச்சையாக இருக்கணும். ஆனால் வந்துட்டு dhoni ஒன்று சொல்கிறாரு, stephen Fleming ஒன்று சொல்கிறாரு. இதனால ஏன்னா திருப்பாத்தியை பிக் பண்ணதே வந்துட்டு இவர் தாங்க எம்எஸ் dhoni. இது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். அதே மாதிரி அஸ்வினையும் பிக் பண்ணது அவர் தான். அஸ்வின் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு நீங்களே நினச்சி பாருங்க. அண்டு பத்தா பத்து கோடிங்க அவருக்கு கொடுத்து எடுத்திருக்காங்க. ஆனால் ஒன்றும் பண்ணுறது கிடையாது, அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறது கிடையாது. ஏன்னா பிளேயர்களை சரியாக ஒர்க் பண்ண தெரியலைங்க, யூஸ் பண்ண தெரியல, ஓகேவா. இதற்கு காரணம் டிராவிட் அவரோட எக்ஸ்பீரியன்ஸில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ருத்து வந்துட்டு சுதந்திரமாக செயல்படலை, அவர் கேப்டனே கிடையாது. இந்த படையப்பா படத்தில் ஒரு காமெடி இருக்கு இல்லையா, மாப்பிள்ள அவர் தான், ஆனால் போட்டிருக்கிற ட்ரெஸ் வந்துட்டு என்னோடது அப்படின்னு ரஜினி செந்தில்கிட்ட சொல்லுவாருங்க. படையப்பா இதை மட்டும் மறந்துடு, இப்படி பேசாதேன்னு அவர் வருத்தப்படுவார் இல்லையா. அந்த மாதிரிதாங்க ruturaj gaikwad கேப்டனாக ஒரு ஜுமா குஜு மாதிரி இருக்காருங்க. ஆனால் ஒரிஜினல் பிரிண்ட் என்னமோ எம்எஸ் dhoniயும் அண்டு stephen Fleming என்று தாங்க சொல்லணும். பட் இதனால தான் குழம்பி போய் கொலாப்ஸ் ஆகியிருக்காரு. ஏன்னா ruturaj gaikwad ஒன்று ஓப்பனிங் வர்றதான் இந்த திருப்பாத்தி மூ யாரோ dhoniயோ ஸ்டீஃபன் ஃப்ளெமிங்கோ பண்ணுறாங்க. இது இவரால் விற்கவும் முடியலை, கக்கவும் முடியலை, dhoniயை எதிர்த்து மீறவும் முடியலை. இந்த மாதிரி சுதந்திரம் இல்லாமல் ஒரு கேப்டன் செயல்பட்டால் தோல்வி தொடரும். எனக்கு ருத்ராஜ் கெய்க்வாட்டை ரொம்ப பிடிக்கும்னு நம்ம டிராவிட் பேசியிருக்காரு. அவர் கேப்டன்ஸில் இந்த மாதிரி மிகப்பெரிய லெவலில் டிப்ரெஷன் ஆனார்னா, ஏன்னா தொடர் தோல்வி ஒரு மனுஷனை அழிச்சிரும். அவர் மீண்டு வரணும். இந்திய டீமோட ஃபியூச்சரில் ஒரு நல்ல பிளேயர் விராட் கோலி மாதிரி வர்ற ஒரு எபிலிட்டி இருக்குது. அவர்கிட்ட தலைவன் பொறுப்பை கொடுத்து அண்டர் ப்ரெஷர் ஆக்கி அவரை அழிச்சிடாதீங்க dhoni. அவரை ஃப்ரீடமாக விட்டுட்டு நீங்கள் உங்களுக்கு கேப்டன்சி தான் பவர், அதாவது முதலைக்கு தண்ணி தான் பவர், கேப்டன்சிக்கு நீங்கள் தான் பவர். ipl ஒன்றுமே கிடையாது, ஒரு வருஷம் நடக்கிறதா, அது ரெண்டு மந்த்து நீங்கள் கேப்டன் பண்ணிட்டு போங்க தலை, இது என்னோட அட்வைஸ்னு சிரிச்சுக்கிட்டே பேசியிருக்காருங்க. இதே பாயிண்ட் தான் ஏறத்தாழ. ஏன்னா இவங்க ஆன் the கிரவுண்டில் இருக்காங்க. ருத்ராஜ் கெய்க்வாட்டோட அணுகுமுறை இவங்களுக்கு தெரியுங்க. ரியான் பராக் உங்களுக்கு தெரியும், சின்ன பையனாக இருந்தாலும் வயசில் அவர் தாங்க ஃபுல் கேப்டன்சி பண்ணுறாரு, ஃபுல் எபிலிட்டி. பெரிய பெரிய பிளேயரை பார்த்தீங்கன்னா தூக்கி எறிகிறாரு. டே நீ இங்கே நில்ல, அவன் அங்கே நில்லு, ஃபஸ்ட் ஸ்லிப் வா, அப்படி வேற மாதிரி கேப்டன்சி பண்ணுறாருன்னு வைங்களேன். எனக்கு ஃப்ரீடம் இருக்குது ப்ரோ, ஆனால் வந்துட்டு ருத்து என்னை விட சீனியர் பிளேயர் ப்ரோ, ஆனால் அவருக்கு ஃப்ரீடம் இல்லை ப்ரோ. dhoni, stephen Fleming இவங்க வந்துட்டு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இடையூறாக இருக்காங்க. அதாவது அவரை வந்துட்டு தன்னிச்சையாக முடிவு எடுக்க விட மாட்டாங்க. இவரும் அவங்கள மீற முடியலை. காரணம் என்னன்னா dhoni மாதிரி ஒரு லெஜெண்டை நானே இருந்தாலும் அந்த இடத்துல மீற முடியாது. அப்போ இதற்கு சரியான வழி வந்துட்டு ruturaj gaikwad சக பிளேயராக விளையாடுறது தான் பெட்ரு. அண்டு கேப்டன்ஷிப் பொறுப்பை வந்துட்டு தலை எடுத்து பயணித்தால் தான் சிஎஸ்கே சர்வே பண்ண முடியும். ஏன்னா இந்த மேட்ச் ஆரம்பிக்கும் போது dhoni யோட வழியில தான் நான் ஃபாலோ பண்ண போகிறேன். அவர் எப்படி காமாக இருப்பார் அண்டு பொறுமையாக தட்டி கடைசியில் வீக்னஸ் பவுலர்ஸை ஃபினிஷ் பண்ணுவார். அவரை மாதிரி நான் வரணும், அவரை மாதிரி ஒரு சிறந்த கேப்டனாக வரணும்னு நம்ம ரியான் பராக் பேசியிருந்தாருங்க. அந்த மாதிரி தான் விளையாண்டாரு. பட் dhoni கிட்ட நான் வைக்கிற ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னா, அவர் கேப்டன் பண்ணுறது தான் பெட்ரு. ருத்துக்கிட்ட கேப்டன்சி கொடுத்தும் நீங்கள் தான் அந்த முடிவு எடுக்கிறீங்க, ஏன் அவரை பொம்மையாக யூஸ் பண்ணுறீங்க? அந்த முடிவை நீங்களே ரியாலிட்டியாக எடுத்துகிட்டு போயிடலாமே. அப்படி போனால் மட்டுமே சிஎஸ்கே பிளே ஆஃப் ரேஸ்க்குள்ளே வரும், இல்லை என்றால் மிகப்பெரிய கடினம் என ரியான் பராகும் ராகுல் டிராவிட்டும் ஆன் the கிரவுண்டில் நேரலையாக பார்த்துட்டு இந்த பதிவை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃப்யூச்சரில் ஒரு குட்டி விராட் கோலியை அழிச்சிடாதீங்க. ஏன்னா ஒரு கேப்டன்சிங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அதில் போய் அவர் குழம்பி பார்த்தீங்களா ஒரு சரியான டிசிஷனே எடுக்க மாட்டாருங்க. அதற்கு காரணம் என்னென்னா இந்த ரெண்டு பேர் மேலே இருக்கிற ரெண்டு பேர் ரொம்ப இடையூறாக இருக்கிறதுனால தான் ஒரு விற்கவும் முடியாமல் கக்கவும் முடியாமல் வீழ்ந்து போய் கிடக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவங்க சொன்ன பதிவு கரெக்டானா இனி வரும் போட்டிகளில் ருத்ராஜ் கெய்க்வாட்டை சக பிளேயராக விளையாட வச்சுட்டு dhoni மீண்டும் கேப்டன்சி எடுக்கிறதா சென்னை அணிக்கு பெட்டரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன்.